வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் சக்தி நகர், ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா, ஒரு நல்ல ஒரு குடியிருப்பு பகுதி. இந்த சக்தி நகர்லேயே என்ட்ரன்ஸில் ஒரு அஞ்சே முக்கால் சென்ட் அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது சக்தி நகர் என்ட்ரன்ஸு. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான லேஅவுட் இது. சக்தி நகர் பழைய layout, approval D T C P approval layout இது. நீங்கள் பிளாட் பர்ச்சேஸ்க்கே லோன் பண்ணிக்கலாம். முன்னாடி சக்தி நகர், ஆப்போசிட்டில் கேஆர் காலனி. ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஏரியா. சக்தி நகர் ஹவுசிங் போர்டு ரெண்டுமே ஜாயிண்டாக இருக்கும். இது சக்தி நகர் அறுபது அடி ரோடு, மெயின் ரோடு, உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற ரோடு ஃபுல்லாகவே. இந்த ரோடு ஃபுல்லாகவே கமர்ஷியல். இந்த ரோட்லையும் கமர்ஷியல் பிளாட் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ரெசிடென்சியல் ஏரியாவில் வீடுகளுக்கு நடுவில் ஒரு சூப்பரான மனை சக்தி நகரோட ஃபர்ஸ்ட் பார்க் இது. இந்த பார்க்குக்கு அப்படியே பின்னாடி பேக் சைடில் முப்பது அடி ரோட்லேயே வந்துடும் இடம். இது முப்பது அடி ரோடு ஃபுல்லாகவே நகராட்சி குடிநீர் வசதி இருக்குது. நீங்கள் அதில் ஒரு எடுத்து அப்படியே வீடை கட்டினீங்கன்னா நகராட்சி வாட்டர் கனெக்ஷனும் வாங்கிக்கலாம். ஒரு நாலு பெரிய மனை, நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, இல்லை ஒரு லைன் வீடு கட்டினாலும் சரி, இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் வீடு கட்டினாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். நல்ல பெரிய ரோடு, தார் ரோடு, முப்பது அடி முப்பது அடி ரோடு, நாற்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு இருக்குது அளவு. நல்ல முகப்பு, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அது அறுபது அடி ரோடு, இது முப்பது அடி ரோடு. எல்லாமே பெரிய பெரிய ரோடு. இந்த பக்கம் போனீங்கன்னா அந்த எண்டு ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸ் வந்துடும். உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு ஆக்சஸ் இருக்குது. ஒரு நல்ல மனை. நீங்கள் ரெண்டு வீடாக கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் பெருசாக போடணும்னு நினச்சாலும் ஒரு நல்ல இடம். நீங்கள் ரேண்டலுக்கு பார்க்கிங்கன்னா, ரேண்டல் பர்பஸுக்கு ஒரு இன்கம் வர்ற மாதிரி பார்க்கிங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு மூணு மாடி அப்பார்ட்மெண்ட் போட்டிங்கன்னா ஒரு நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும் வருஷம் ஃபுல்லாக. இல்லை சொந்தமாக ஒரு கார்டனோட ஒரு வீடு போடணும்னு நினச்சாங்களும் நல்ல இடம். புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது இந்த இடம். நல்ல பிளாட். ஏற்கனவே சக்தி நகர் டிமாண்டு தான் எப்போவுமே. சக்தி நகரில் ஃப்ளாட்டே கிடையாது. மொத்தத்தில் எந்த ஒரு ஃப்ளாட் இருக்குன்னு ஒரு தெற்கு பார்த்த ஃப்ளாட் இருக்குது. இந்த ரெண்டு ஃப்ளாட்டு தான் இருக்குது. டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தான். இதில் யாருமே கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே வீடு கட்ட தான் வச்சுருக்காங்க. இந்த ஒரு ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீடும் சேல்ஸுக்கு தான் இருக்குது. சக்தி நகரில் பெரிய வீடு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ரோடு ஹவுசிங் போர்டுக்கும் சக்தி நகருக்கும் நடுவில் இருக்குது. ரெண்டுமே கனெக்ட் ஆகும். பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் பக்கத்தில் இருக்குது, அப்படியே இருக்குது. நம்ம எடுத்துக்கலாம். நகராட்சி வாட்டரு உடனே வாங்கி வீடு கட்ட ஒரு சூப்பரான மனை, கிழக்கு பார்த்த மனை. ரேட்டு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.